வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசரேசுவுக்குன் உள்ளம் திறவாயோ. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசரேசுவுக்குன் உள்ளம் திறவாயோ. பாவி என்று ஒருபோதும் தள்ளிடாத நேசர் ஆசையாய் உன்னை அழைக்கின்றாரே. பாவி என்று ஒருபோதும் தள்ளிடாத நேசர் ஆசையாய் உன்னை அழைக்கின்றாரே. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசரேசுவுக்குன் உள்ளம் திறவாயோ. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசரேசுவுக்குன் உள்ளம் திறவாயோ.
ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். இந்த வசனத்திலே வாசிக்கின்றோம், இதோ நான் வாசல் படியிலே நின்று கதவை தட்டுகிறேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அந்த சத்தத்தை யாராச்சும் கேட்டு கதவை திறந்தா அப்படின்னு சொன்னா அவன் கூட சேர்ந்து நான் போஜனம் பண்ணுவேன், அதாவது விருந்துக்கு நானும் அவனோட கலந்து கொள்வேன் என்று சொல்லி தேவன் இவ்வாறாக வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். பாருங்க, நம்மளும் கூட இந்த உலகத்தில அநேக சத்தத்தை கேட்கிறோம். ரோட்ல நடந்து போகும்போது ஒரு இரைச்சலான டிராஃபிக் சத்தத்தை கேட்கிறோம். அல்லது ஒரு பள்ளிகளுக்கு செல்வோம், ஸ்கூலுக்கு செல்வோம்னு சொன்னா அங்கு டீச்சர் நடத்துகிற அந்த ஒரு பாட சத்தத்தை கேட்கலாம். அல்லது குழந்தைங்க எழுப்புற அந்த ஒரு நாய்ஸஸ், அந்த ஒரு சத்தத்தை கேட்க நம்மளால முடியும். அது மாதிரி தொழிற்சாலைக்கு செல்வோம், ஃபேக்டரிக்கு போனோம்னா அந்த மிஷினோட சத்தத்தை நம்ம என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஆனால் இந்த வசனத்துல வாசிக்கிறோம், இது எந்த சத்தத்தை பத்தி சொல்லுது இந்த வசனம்? இதோ வாசல் படியில நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு. அப்ப என் சத்தம் என்று சொன்னால் அது தேவனுடைய சத்தம். தேவனுடைய சத்தம் எப்படி இருக்கும்? யாராச்சும் கேட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, அது காதுகளினால் ஒருவேளை ஒரு தொழிற்சாலை சத்தத்தையோ அல்லது ஒரு டீச்சரோட சத்தமோ அல்லது ஒரு பொருள் கீழே விழுந்தா ஏற்படுகின்ற சத்தமோ அது கிடையாது. தேவனுடைய சத்தம் என்பது அது மெல்லிய சத்தம். நாம் நம்முடைய கண்களை மூடி நாம் இறைவனை தியானிக்கும் பொழுது அந்த கிடைக்கப்பெறுகின்ற சத்தமே மெல்லிய சத்தம் என்று சொல்லி பார்க்கின்றோம். அந்த மெல்லிய சத்தத்தை எவன் ஒருவன் எவள் ஒருத்தி உணர்கிறாரோ அவள் மாத்திரமே வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறேன் என்று சொல்லி தேவன் சொல்கிறார் அல்லவா? அது நம்முடைய உள்ளமாய் இருக்கின்றது.
ஒருவேளை வாசற்படி என்று சொல்லி பார்க்கும் பொழுது அது ஒரு வீட்டினுடைய வாசற்படி அல்ல. நம்முடைய உள்ளத்தினுடைய கதவை அவர் தட்டுகிறார். நம்முடைய இருதயத்தினுடைய வழிகளை அவர் ஆராய்ந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் சங்கீதத்திலே வாசிக்கின்றோம். ஆக இப்படியாக தேவன் நம்முடைய உள்ளத்திற்குள்ளாக வரவே அவர் விரும்புகிறார். அதனால்தான் இதோ நான் உன்னுடைய உள்ளத்தின் வெளியே நின்று நான் கதவை தட்டுகிறேன், நீ என்னுடைய சத்தத்தை கேட்டு நீ என்னை உள்ள அனுமதிச்ச அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன், உன் கூட சேர்ந்து போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லி தேவன் இவ்வாறாக சொல்லுகின்றார். வசனத்தை மீண்டுமாக வாசிக்கலாம். இதோ வாசல் படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால். ஒருவேளை நம்ம சத்தத்தை கேட்கிறோம், நம்ம சர்ச்சுக்கு போகும்போது அல்லது மீட்டிங் அட்டன் பண்ணும்போது அல்லது இது போன்ற ஜெபக்கூடுகையிலே அல்லது ஜெபத்திலோ அல்லது இறை செய்தியிலோ நாம் அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு முடியும். ஆனால் கதவை திறக்கிறோமா? நாம் முதலாவதாக பார்த்தோம், வாசல் என்பது உள்ளம் என்று சொல்லி. அடுத்ததாக பார்க்கிறோம் சத்தம். அந்த சத்தம் எப்படி நமக்கு கேட்க? நாம் கண்களை மூடி தியானிக்கும் பொழுது கிடைக்கப்படுகிற மெல்லிய சத்தமே சத்தம் என்று சொல்லி பார்த்தோம். மூன்றாவதாக பார்க்கிறோம் அந்த வசனத்துல, கதவை திறந்தால். என் சத்தம் கேட்கணும், கதவை திறக்கணும். அப்ப இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ என்னுடைய சத்தத்தை கேட்பதற்கு நீ எனக்கு நேரம் ஒதுக்குகிறாயா? ஒருவேளை நம்ம எல்லாத்துக்குமே நேரம் ஒதுக்குறோம், டைம் டேபிள் போட்டிருக்கோம், அங்கே இங்கேயும் போறோம். ஆனா இயேசு கிறிஸ்துக்குன்னு ஒரு நேரம் நம்ம கொடுக்குறோமா அவரை தேடி பார்ப்பதற்கு? ஒரு அதிகாலை வேளையில அல்லது ஒரு நல்ல மதிய வேளையில அல்லது இரவு நேரத்தில் என்று சொல்லி அவருக்கென நாம் ஒரு நேரத்தை ஒதுக்கி நாம் அவரை நோக்கி தியானிக்கும் பொழுது அப்பொழுது மாத்திரமே அவன் என் சத்தத்தை கேட்பான் என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கின்றபடி நாம் பார்க்கின்றோம். ஆக நாம் உள்ளத்திற்கு வெளியே நின்று இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தை தட்டுகிறார். நாம் திறக்கும் பொழுது அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். அவருடைய சத்தத்தை கேட்டு நாம் திறப்போம் என்று சொன்னால் நமக்கு கிடைக்கப்பெறுகிற ஒரு கிஃப்ட் என்ன? இயேசு கிறிஸ்துவே நம்ம கூட சேர்ந்து போஜனம் பண்ணுவேன். அதாவது இந்த இடத்துல போஜனம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது உணவு என்பதை மாத்திரம் அது குறிக்கல. போஜனம் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்திலே நாம் படுகின்ற துன்பத்திலே அவரும் பங்கு கொள்ளவே விரும்புகிறார். ஒருவேளை போஜனம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கின்ற நன்மை தீமைகள் அல்லது கஷ்ட துன்பங்கள் எல்லாவற்றிலும் நின்று இயேசு கிறிஸ்துவும் நம்ம கூட சேர்ந்து அவர் பாட அனுபவிப்பதற்கும் அவர் தருகின்ற பலத்தோடு நாம் இதையெல்லாம் சகித்துக் கொள்வதற்கும் தேவன் இப்படியாக வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். நான் உன் கூட சேர்ந்து என்ன பண்ணுவேன்? போஜனம் பண்ணுவேன். ஆனா நீ பண்ண வேண்டிய விஷயம் என்ன? உன்னுடைய உள்ளத்திற்கு வெளியே நின்று கதவை தட்டுகிறேன்ப்பா, நீ என்னுடைய சத்தத்தை ஃபர்ஸ்ட் கேளு, கேட்டுட்டு நீ என்ன பண்ணு? கதவை திற. நாம் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, நானும் உள்ளே பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ஆமென். அவனும் என்னுடைய போஜனம் பண்ணுவான். இந்த வார்த்தை நமக்கு நித்திய ஜீவனுக்குண்டான வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கின்றது. ஒருவேளை நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்ம நம்புறோம், விசுவாசிக்கிறோம். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் நமக்காக இந்த உலகத்திற்கு வந்தார், அவர் நமக்காக வாழ்ந்தார், அவர் நமக்காக பாடுபட்டார், சிலுவையில அறையப்பட்டார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், மீண்டும் நமக்காக வருவார். இந்த நிச்சயமே நித்திய ஜீவனுக்குரிய நிச்சயமாய் இருக்கின்றது. ஆக இந்த இடத்துல வசனத்திலே பார்க்கின்றோம், அவனும் என்னுடைய சேர்ந்து என்ன பண்ணுவான்? போஜனம் பண்ணுவான். அப்ப நித்திய ஜீவனிலே அவருடைய கூட சேர்ந்து நாமும் நித்திய நித்தியமாய் வாழ்வதற்கு தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கின்றார். அந்த வாக்குத்தத்தமே இந்த வாக்குத்தத்தம், இந்த வசனம், அவனும் என்னோட சேர்ந்து போஜனம் பண்ணுவான்.
ஆக தேவனை நாம் அனுமதிக்கும் பொழுது தேவன் அவர் நம்மை நித்திய ஜீவனுக்குள்ளாக அனுமதிக்கின்றார். ஆக இந்த நாளில இந்த ஒரு வேத வசனத்தை நாம் நன்கு தியானித்து நாம் இறைவன் கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.